ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகணேசத்தின் ஆத்மான வணக்கங்கள், அனைக்கூடிய நமஸ்காரங்கள். இன்று நாம் பார்க்கிருப்பது குருதி பூஜை. இந்த குருதி பூஜை ஏன் செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம், எப்படி செய்கிறோம் என்பதை இந்த பதிவிலே பார்க்கலாம். குருதி என்பது இரத்தத்துக்கு இணையானது என்று சொல்லப்படுகிறது. அதாவது அந்த குருதி என்பது அசைவ தெய்வங்களுக்கு எப்படி உக்கிர பலிகள் கொடுத்து பலி பூஜைகள் செய்கிறோமோ அதுபோல் இயற்கை தெய்வங்கள் எனக்கூடிய உக்கிர தெய்வங்களுக்கு சாந்த முறையிலே இரத்த பலிக்கு இணையாக ஒரு பூஜை செய்வதுதான் குருதி பூஜை. அதாவது தெய்வத்தை உக்கிரப்படுத்துவதற்காகவும் நமக்குள்ள பில்லி சூனியம் பிசாசு டாகினி மோகினி காட்டேரி இல்லி இல்லாச்சிங்குடிய துஷ்டமார்க்க சக்திகள் விலக வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடியது இந்த குருதி பூஜை. இந்த குருதி பூஜை நம்முடைய மகிஷவாராகி பீடத்தில் அஷ்டகாளி, அஷ்டபைரவர், அஷ்டவாராகி, விஷ்ணுமாயாவுக்காக இந்த பூஜை செய்யப்படுகிறது. இந்த குருதி பூஜையில் அம்சம் என்னென்னா, வாழைப்பட்டை எட்டுக்கு எட்டு அறுபத்தி நாலு கட்டங்கள் அமைத்து, அதாவது எட்டு அறுபத்தி நாலு பைரவர், அறுபத்தி நாலு காளி, அறுபத்தி நாலு வராகி, இவர்களை அறுபத்தி நாலு யோகினிகள் என்று சொல்வார்கள். அந்த யோகினிகளுக்கு யோனிக்க வரையில் அந்த எட்டு கட்டி அதில் முறையாக தென்னம் குருத்து மற்றும் சுற்றி நான்கு பக்கம் நான்கு இளநீ, அதே மாதிரி அஷ்டதிக்கு பாலர்களுக்கான தாம்பூலம், தட்சணைகள், பழங்கள் இவையெல்லாம் வைத்து, அதே மாதிரி நான்கு மூலையிலும் நான்கு தீப்பந்தம், நடுவிலே பிரதானமாக இருக்கக்கூடிய காளிக்கு ஒரு பந்தம் வைத்து அதுக்கு முறையாக ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்துக்கும் அதுக்கான சாவ நிவர்த்திகள் செய்து அதுக்கான ஆக்ரோஷங்கள் செய்து முறையாக அந்த தேங்காய்களுக்கு மந்திர ஆவாகனம் செய்து அதுக்கு அந்த தெய்வத்தை அங்கே பிரதிஷ்டை செய்து செய்யக்கூடிய குருதியிலே அந்த தெய்வங்கள் அதை ஏற்று நமக்கான காரியம், இந்த குருதி பூஜை நடத்தால் என்ன காரியம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட காரியங்கள் விரைவில் நடக்கும். அதே போல் எப்பேற்பட்ட பில்லி சூனியம் டாகினி மோகினி காட்டேரி இல்லாச்சி கூடிய துஷ்டமாக சக்தி இருந்தாலும் இந்த குருதி பூஜையில் கலந்து கொண்டாலும் அல்லது சங்கல்பம் செய்து கொண்டாலும் நடக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பூஜை நம்முடைய பீடத்தில் எதுக்கு செய்யணும்னா, இங்கே வரக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் சரியாக வேண்டும், வரக்கூடிய மக்களுடைய நினைத்த காரியங்கள் ஜெயமாக வேண்டும். அதே போல வரக்கூடியவர்களுக்கு எப்படி மற்ற துஷ்டமாக சக்தி இருந்தாலும் அதை விலக வேண்டும் என்பதற்காக இந்த குருதி பூஜை செய்யப்படுகிறது. அதே போல் நம்முடைய ஆலயத்தில் நம்முடைய பீடத்தில் பிரதானமாக இருக்கக்கூடிய கருங்குட்டி பகவானை அந்த குருதிகளை ஆவாகனம் செய்து, அதாவது தென்னங்குருத்து எங்கக்கூடிய அந்த பாலையில் தென்னம்பூவில் கருங்குட்டியை ஆவாகனம் செய்து அவருக்கான பட்சணங்கள் ஆவாகனம் செய்து பூஜைகள் செய்யப்படுது. அதே மாதிரி சுவாமி என்ன கட்டளை எடுக்கிறாரோ, அதாவது நம்ம கேரளாவில் எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த அறுபத்தி நாலு கட்டத்துலேயும் அறுபத்தி நாலு புடி அரிசி வச்சு வெத்தலை வாழை பாக்கு இவையெல்லாம் வச்சு அதுக்கான முறையான பூஜைகள் செய்து ஆவாகனம் செய்யக்கூடிய முறையே இந்த குருதி பூஜை முறை. இந்த குருதி பூஜையில் கலந்து கொண்ட போது, சாமி எனக்கு எத்தனையோ எத்தனையோ போயிட்டு பூஜைகள் பண்ணி செய்வன கோளாறுகளுக்காக நிவர்த்தி பண்ணி என்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை சரியாகலை அப்படின்னா, இந்த குருதி பூஜை செஞ்சால் எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் மந்திர தந்திரத்தினால் செய்யப்பட்ட சூட்சமாக இருந்தாலும் விலகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதாவது சோட்டானிக்கரை பகவதி கோயில், சபரிமலை ஐயப்பன் கோயில் மற்றும் கேரளாவில் இருக்கக்கூடிய பல்வேறு புகழ்பெற்ற ஆலயத்தில் செய்யக்கூடிய பூஜை இந்த குருதி பூஜை. அப்பேற்பட்ட குருதி பூஜையை நாம் செய்ய காரணம் வரக்கூடிய மக்கள் நலன் பெற வேண்டும் என்பதற்காக தான். அதாவது யோகினிகள் எனக்கூடிய யோக ராஜாக்கின் கீழே, அதாவது குபேரனுக்கு கீழே இருக்கக்கூடிய நமக்கு லாபகரத்தை அளிக்கக்கூடிய தேவதைங்களுக்கு இந்த யோகினிகள் என்று சொல்வார்கள். அந்த யோகினிகளை ஆவாகனம் செய்வதற்கு யோனி முத்ரா, கருட முத்ரா, சிங் முத்ரா இது மாதிரியான முத்திரைகள் வைத்து தாந்திரிக பூஜை என்று சொல்வார்கள். தாந்திரிகம் என்றால் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை வைத்து செய்யக்கூடிய தாந்திரிகம். அப்படி இந்த குருதி பூஜை செய்யும் போது இந்த தாந்திரிக பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு எல்லா வகையான வளங்களும் கிடைத்திருக்கிறது என்று சொல்லலாம். கிடைக்கும் என்பது சொல்வதை விட கிடைத்திருக்கிறது என்பதுதான் உண்மையான விஷயம். அப்பேற்பட்ட குருதி பூஜை இப்போது நம்ம நேரடியிலே பார்த்து கொண்டிருக்கோம். அந்த குருதி பூஜையிலே மந்திர உச்சாரங்கள் வெளிப்படையாக சொல்லக்கூடாது என்பதற்காக மனதிலே சொன்னதுனாலே இந்த வாய்ஸ் பதிவு செய்கிறேன். இதை பார்ப்பவர்கள், பார்க்க இருப்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வகையான வளங்களும் எல்லா வகையான நலங்களும் பெற வேண்டும் என்று அன்னை வாராகி வேண்டுகிறோம். அதே போல் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைன்னா அந்த மாதிரியான குருதி பூஜைகள் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். அந்த இரத்தத்தை, அதாவது அந்த குங்கும சாறு, குங்குமம், மஞ்சள், ஏலக்காய், தேங்காய் நீர் இதெல்லாம் கலந்து செய்யப்பட்ட அந்த இரத்தத்தை நம்ம அக்னியில் பிரவேசம் செய்யும்போது நமக்கான சத்துகளால் செய்யப்பட்ட மந்திர தந்திர சூட்சுமங்கள் விலகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. குருதி பூஜையுடைய முதல் பாகம் பார்த்தோம். இரண்டாவது பாகத்தை தொடர்ந்து வெயிட் பண்ணி பாருங்கள்.